தேர்தல் வந்துட்டா போதும், இவரை கையிலேயே பிடிக்க முடியாது, ஒரே குஷி முடுக்கு போடுவாரு, கதறாரு இன்னைக்கு கடந்துக்கிட்டு. அப்புறம் வாங்கின காசுக்கு கூவி ஆகணும்ல, காசு கொடுத்தவன் கேட்பானா இல்லையா? ஆனா பத்திரிகையாளர்கள் கேள்வியெல்லாம் கேட்பாங்கன்னு தெரியாம வந்துட்டாராட்டிருக்கு. பத்திரிகையாளர்கள்லாம் தரமான சம்பவத்தை செஞ்சு அனுப்பிச்சு விட்டுட்டாங்க. அவருக்கு என்னங்க தெரியும்? நீங்க கேட்கிற கேள்வி என்னன்னு கூட அவருக்கு புரியாதுங்க. யாருன்னு பாக்குறீங்களா? முன்ன தேர்தல் வந்துட்டா யார் வந்து கதற ஆரம்பிக்கும், யார் கூவா, சீப் அண்ட் பெஸ்டா யார் கிடைப்பா? அவரு தான் காடுவெட்டி மனோஜ். அது ஐயோ, அதுக்கு வேற பலரும் வச்சுப்பீங்க, நீ எப்படி காடுவெட்டி மனோஜ்னு சொல்லலாம் அப்படின்னு. காடுவெட்டி என்பது ஒரு மாவீரர் அவதரித்த ஒரு மண்ணு. அந்த ஊரை இவருக்கு எப்படி அடி அடமொழி ஆகிக்கலாம்? இவர் பிறந்தது பழஞ்சநல்லூர் தானே, பல பேர் என்கிட்ட கேட்டிருக்கிறீங்க. உண்மையாக தானே, இவர் பழஞ்சநல்லூர் தானே, இவருக்கு தகுந்த மாதிரி எப்படி வேணாலும் மாத்திக்கலான்ற மாதிரி ஊர் பெரிய மாத்திக்கிட்டாரு. அப்ப நாங்கள் காடுவெட்டி என்கின்ற ஊரையே நாங்கள் அந்த அளவிற்கு மதிக்கிறோம், எங்கள் மாவீரர் பிறந்தார்னு. அப்ப எங்கள் மாவீரர் காடுவெட்டியார் அவர்களை நாங்கள் எந்த அளவிற்கு நேசிப்போம், உயிருக்கு மேலாக நேசிப்போம். ஆனால் நீ காடுவெட்டி வெட்டியாருடைய உறவுன்னு சொல்லிக்கிட்டு நீ இப்படி கீழ்த்தரமா கேவலமா எங்கள் காடுவெட்டியாருடைய பெயருக்கு களங்கம் விளைவிக்கின்ற மாதிரி பேசுறேன்னா உனக்கு என்ன துணிச்சல் இருக்கணும்? அவருடைய தைரியம் என்னன்னா, நம்மளை யார் கேட்ட முடியும்? நம்ம காடுவெட்டியார் பெயரை சொல்லியே தப்பிச்சுட்டு போயிடலாம், நமக்கு எப்படி வேணாலும் எந்த எல்லைக்கு வேணாலும் போய் பேசலாம். உண்மைதான். நாங்கள் கடைசி என்ன தெரியுமா தடுக்குது, கடைசி வரைக்கும் எங்களை அவங்க பக்கத்தில் உட்காந்துருக்காங்க தெரியுமா சகோதரி, அவங்க காடுவெட்டியார் மகள், அந்த ஒண்ணுதான் எங்களை தடுத்துக்கிட்டு இருக்கு. மாவீரர் காடுவெட்டியார் அவர்கள் என்ன சொன்னாரு? மருத்துவர் ஐயா அவர்களையும் என்னையும் பிரிக்கணும்னா மரணத்தால மட்டும்தான் முடியும்னாரு. ஆனால் அதையும் வென்று காமிச்சாரு. மரணம் மட்டும் என்ன பிரிச்சிருச்சா எங்களை? பாட்டாளி மக்கள் கட்சி மாவீரர் காடுவெட்டியார் அவர்களையும் மருத்துவர் ஐயா அவர்களையும் மரணத்தையும் வென்றவர் எங்கள் மருத்துவர் ஐயா அவர்களின் மூத்த பிள்ளை மாவீரன் காடுவெட்டியார் அவர்கள். மாவீரன் காடுவெட்டியார் அவர்கள் காட்டின வழியில தான் இன்னைக்கு இத்தனை லட்சம் பேர் பாட்டாளி மக்கள் கட்சியில பயணிக்கிறான். உனக்கு இறுதி மூச்சு உள்ள வரைக்கும் மருத்துவர் ஐயா அவர்கள் தான் உனக்கான உரிமை பெற்று தரக்கூடிய ஒரே தலைவர். இத்தனை வன்னிய மக்கள் வாழ்றாங்கன்னா அதற்கு காரணம் மருத்துவர் ஐயா அவர்கள் தான். பாட்டாளி மக்கள் கட்சியில இல்லாத வன்னியர்களை நான் வன்னியனாவே நினைக்கிறது இல்லைன்னு சொன்னது காடுவெட்டியார் அவர்கள். ஆனா நீ காடுவெட்டியாருடைய மருமகன்னு சொல்லிக்கிட்டு மாவீரருடைய பெயருக்கு களங்கம் விளைவிக்கிறார். வன்னியர் வன்னியர் வன்னியரை பத்தி உனக்கு என்ன தெரியும்? வந்து கோவிக்கிற கடைசி கேள்வி கேட்டானே பத்திரிகையாளர்கள் கேட்டாங்களே, என்ன சொன்ன? நீங்க யாருக்குங்க ஆதரவு தருவீங்க? நீ சொல்லிட்ட யாராவது ஒருத்தவங்கள்ட்ட காசு வாங்கிட்டு தான் கூவ போறேன்னு சொல்லிட்ட. என்னமோ நாங்க என்னமோ கோரிக்கை வன்னியர்களுக்குன்னு கேட்டானே. திமுக வந்து சாதிவாரி கணக்கெடுப்பும் நடத்தல, இடஒதுக்கீடும் கொடுக்கல, நீங்க எப்படி இங்க கூச்சமா இருக்காதா உங்களுக்கு? பத்திரிகையாளர் கேட்டானே, எப்படிங்க நீங்க பிரச்சாரம் பண்ண போவீங்க அப்படின்னு. உனக்கு என்ன இருக்கு, நீ எப்படி வேணாலும் போவ, கொடுக்குற காசுக்கு கூவிட்டு கிடப்ப, உனக்கு என்ன இருக்கு? வன்னியர் வன்னியர் என்ற ஏதாவது ஒரு வன்னியர் கிராமத்துல உள்ளார போயிட்டு, ஒரு கிராமத்துல உள்ளார போயிட்டு ஒரு ரெண்டு பேரை கூப்பிட்டு, ஐயா நான் காடு வெட்டியாருடைய மருமகன் ஐயா, கேட்பானா இல்லையா? அந்த யாரு எப்படா காடு வெட்டியார் இருந்து உனக்கு கல்யாணம் பண்ணி வச்சாரா? காடு வெட்டியார் இருக்கும்போதே நீ கல்யாணம் பண்ணிட்டு வந்தியானே கேட்பானா இல்லையா? ஒரு கிராமத்துல போய் ரெண்டு பேரை கூட்ட முடியாது. நீ எல்லாம் இப்படியான ஆளுன்னு தெரிஞ்சுதான் உன்னை இனம் கண்டு காடு வெட்டியார் அவர்கள் உன்னை அடையாளமே படுத்தலை. காடு வெட்டியார்லாம் இருக்கிற வரைக்கும் வரவே இல்லை, வெளியிலேயே காட்டலை. தெரிஞ்சிருக்கு காடு வெட்டியார் அவர்களுக்கு. மருத்துவர் ஐயா அவர்கள் தன்னுடைய வாழ்க்கையை அர்ப்பணிச்சு இந்த வன்னிய பெருஞ்சமுதாயம் வாழ வேண்டும் என்பதற்காக எத்தனை எத்தனை போராட்டம் பண்ணார். நீ என்ன ஒரு ஒரு இடத்துல பத்திரிகையாளர்களை சந்திக்கிறாரா அவரு? பத்தி அவனுக்கு வியூஸ் போகும், உன்னை வச்சு கலாய்ச்சி கிடக்கலாம், நீ கலாய்ச்சாங்க பாரு உங்களை உன்னை வச்சு அந்த மாதிரி கலாய்ச்சி கிடக்கலான்னு அவன் வருவான் தான். 2019 வந்த காசு கொடுத்தான் கூவ வந்த, 2021 வந்த எவ்வளோ கொடுத்தானோ கொடுத்ததை விட ஒரு 5 10 கூட்டி கொடுத்தா வந்துடுவேன். இப்போ 2024 வந்திருக்கிறேன். இப்போ எவ்வளோ காசு கொடுத்தான் சேர்த்து கொடுத்தான்றது தெரியல. இதெல்லாம் கேவலமாக இருக்குல்ல. காசு கொடுக்குறானா கூவுறது, காசு கொடுக்குறானா கூவுறது, என்னமோ 19 ரூபாய் எல்லாத்தையும் அடிச்சு விடுறது. அதுவும் அந்த அம்மா, ஐயோ உங்க சின்னம்மா செந்தாமரை அவர்கள் நான் பேச்சு 48 நாட்களும் தூக்க மாத்திரை போட்டு தூக்க இன்ஜெக்ஷன் போட்டுக்கிட்டு செலுத்திக்கிட்டே இருந்தாங்களாம். ஏமா அப்ப கேட்கல? ஏன்னா எங்கள் மாவீரர் காடு வெட்டியார் அவர்களுக்கு அப்படியான ஆபத்து இருக்கலாம், ஏன் எங்கள்கிட்ட சொல்ல? அப்ப யார் துரோகி? நீ தானே துரோகி. நீ 24 மணி நேரம் கூட இருக்கனால 48 நாள் தூக்க ஊசி போடுறாங்க அப்படின்னா நீ ஏன் வெளில சொல்ல? அதுக்கான காரணம் என்ன? குற்றவாளி நீ தானே. எங்கள் மாவீரர் காடு வெட்டியார் அவர்களுடைய உடல்நிலை பாதிக்கப்பட்டதுக்கு காரணம் நீ தானே, ஒத்துக்கிறியா? 48 நாள் ஏன் கம்முன்னு கிடந்த? என்ன காரணம்? அப்படி ஊசி போடுறாங்கன்னா உன்னோட உடன் பிறந்த சகோதரர் தானே, எதுக்கு கம்முன்னு கிடக்கணும் நீனு? என்ன தடிச்சு சொன்ன? அப்ப நீ சொல்றது அப்பட்டமான பொய்யா இருக்கணும். அப்படி இல்லைன்னா நீ அதற்கு உடந்தையா இருந்திருக்கணும், இல்லை நீ தான் அதற்கு காரணமா இருந்திருக்கணும். 48 நாளும் தொடர்ச்சியா தூக்க ஊசி போட்டு மாவீரர் காடு வெட்டியார் அவர்களை பிரெயின் டெட் செய்ய வச்சாங்களாம். அந்த 24 மணி நேரமும் கூட இருந்த இவங்களுக்கு தெரியுமா? இவங்க பார்த்தாங்களாம். அப்ப ஏன் தடுக்கல? 24 மணி நேரம் நீ கூட இருந்தல்ல, 48 நாள் 24 மணி நேரம், ஒவ்வொரு 24 மணி நேரம் கிட்டத்தட்ட 1200 மணி நேரம் நீ கூட இருந்தியே, என்னத்தை பண்ண நீனு? என்ன இஷ்டத்துக்கு கதையை அளந்து விடுறியா நீனு? எங்கள் மாவீரர் காடு வெட்டியார் அவர்களுக்கு நிம்மதியை கொடுக்காம மன உளைச்சலுக்கு ஆளாக்குனதே நீங்களா? என்னென்ன கதையை கதை கட்டி விடுறீங்க? பாட்டாளி மக்கள் கட்சியினர்லாம் இவர் கூட தொடர்புல இருக்கிறாங்க. அவங்களேருந்து இரண்டாம் கட்ட தலைவர்கள்லாம் இவருக்கு ஃபோன் பண்ணி அடி தொண்டன் இருக்கான் பாரு, அடிமட்ட தொண்டன், அவன் கூட உன்னெல்லாம் மதிக்க மாட்டான்.
இன்னைக்கு பேசி பாரு, கேள்வி கேட்பான், கன்றாவியா கேள்வி கேட்பான். அடிமட்ட தொண்டர் அப்படி இரண்டாம் கட்ட தலைவர்கள் எல்லாம் என்கிட்ட தொடர்புல தான் இருக்கிறாங்க, என்கிட்ட பேசிட்டு தான் இருக்கிறாங்க. எல்லாரையும் ஒருங்கிணைக்கிறாரா இவர்? யாரு? மாவீரர் காடுவெட்டியார் அவர்கள் யார் யாரெல்லாம் நமக்கு துரோகின்னு சொல்லி விரட்டி அடிச்சாரோ அவர்களை எல்லாம் இவர் ஒருங்கிணைச்சு நாங்களாம் ஒன்றாதான் இருக்கிறோம். மருத்துவர் ஐயா அவர்களை தவிர்த்து, மற்ற வன்னியர் சங்கம்லாம் ஒன்றாதான் இருக்கிறோம். மயிரை புடுங்குவீங்க. யோ, மருத்துவர் ஐயாதாயா வன்னியர் சங்கம். வன்னியர் கலசத்தையும் மருத்துவர் ஐயா அவர்களையும் பிரிச்சு பார்க்க முடியாது. இந்த வன்னியர் சமுதாயத்தையும் மருத்துவர் ஐயா அவர்களையும் பிரிச்சு பார்க்கவே முடியாது. இந்த சில்லறைங்கள்லாம் சேர்ந்துக்கிட்டு இந்த பிச்சைக்காரன் தட்டில் சில்லறை பாருங்க, அப்படியே குழுக்கெல்லாம் சில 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 சத்தம் கேட்கும் பாருங்க, அவ்வளோதான். அதுதான் உங்களுடைய எண்ணம் ஃபுல்லாகவே. எவனாவது காசு கொடுப்பான், கூவலாம். இப்போ இன்னும் அடுத்த 2 வருஷம் கழிச்சா நமக்கு சீசன் வரும். இந்த சீசனை நம்ம பயன்படுத்திக்கணும். அவன் சொல்லி கொடுத்த மாதிரி பேசிட்டு வரணும். எப்படி டக்குன்னு வந்துட்டாங்க பாருங்க. நேத்தி கூட்டணி முடிவாச்சா, இன்னைக்கு வந்துட்டான். இன்னைக்கு காலையில கூட்டணி பேச்சாச்சு, கையெழுத்தாக்குறதுக்கு சாயங்காலம் வந்துட்டாங்க. எப்படிங்க? யார் சொல்லி அனுப்புறான்? அவனை கூட புரியாதா? உங்களாம் செல்லி காசுக்கு யாரும் மதிக்கிறது இல்லை அப்படின்ட்டு. உங்களுக்கு கொடுக்குற காசு தண்டம். சொல்லுங்க, உனக்கு காசு கூட திமுக தான் இருக்கும்னு நினைக்கிறா. திமுக காரன் காசு கொடுத்தானா சொல்லுங்க, ஏன் ஏன் காசை வெட்டியா தண்டமாக செலவு பண்றீங்க? எனக்கு கொடுக்குற காசை 10 பேருக்கு என்ன 2000 கொடுத்துருப்பாங்களா? 2000க்கெல்லாம் ஒரு 2000க்கு மேலே ஒர்த்து இல்லை. நீ 2000 கொடுக்குறது ஒரு 10 பேருக்கு 200 கொடுக்கலாம், அவன் ஊபிஸுக்கு அவங்களாவது உருட்டி கிடப்பான் ஐயா அப்படின்னு சொல்லுங்க ஓப்பனா. பாவம் உங்களை ரொம்ப நம்புறாருங்க. ஆனால் உங்களால் அம்மஞ்சல்லி காசுக்கு பிரயோஜனம் இல்லைன்றது தெரியல அவங்களுக்கு. இப்போ என்ன உருட்டுவீங்க? திமுக இடஒதுக்கீடு கொடுத்துரும், நாங்கள் வந்து 2021 பிரச்சாரம் பண்ணோம், நாங்கள் பிரச்சாரம் பண்ணதை பார்த்துட்டு 15% இடஒதுக்கீடு கொடுத்துட்டாங்க அப்படின்னு பிரச்சாரம் பண்ணுவீங்களா? இல்லைன்னா திமுக நாங்கள் மிரட்டிட்டோம் திமுகவை, சாதிவாரி கணக்கு நடத்தியா ஆகணும்டா அப்படின்னு மிரட்டிட்டு வந்து சொல்லுவீங்களா? உங்களெல்லாம் நினச்சா சிரிப்பாக தான் இருக்கு. அதுவும் ப்ரெஸ் மீட் உட்காந்துட்டு அப்படியே ஜாலியாக 2 மணி நேரம் கொடுக்குறீங்க. 2 மணி நேரம் எல்லாம் உங்களை பற்றி பேசி பிரயோஜனம் இல்லை. அம்மன் ஜல்லிக்கு பிரயோஜனம் இல்லை. என்னமோ போங்க.